Hi friends, welcome to VP samayalarai. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருவேப்பிலை வச்சுட்டு ஒரு பொடி தான் பார்க்க போகிறோம். கருவேப்பிலை பொடி. கருவேப்பிலை பாருங்கள், நல்லா வந்துட்டு இப்படி நொறுங்குற அளவுக்கு நல்லா வந்துட்டு நான் கழுவி அந்த தண்டெல்லாம் குச்சியெல்லாம் இருக்கும்ல, கருவேப்பிலை குச்சியெல்லாம் எடுத்துட்டு நல்லா வந்துட்டு காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது வந்துட்டு ஒரு 2 கப் அளவுக்கு, 2-2.5 கப் அளவுக்கு கருவேப்பிலை இருக்குது. இந்த கருவேப்பிலைக்கு வந்துட்டு தகுந்த அளவுக்கு நான் பருப்புலாம் எடுத்து வச்சுருக்கேன். துவரம் பருப்பு ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். உளுந்தம் பருப்பு 3/4 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு அரை டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். எள்ளு உங்களுக்கு தேவையான அளவுக்கு வச்சுக்கோங்க. அப்புறம் கட்டி பெருங்காயம் கொஞ்சம். கருவேப்பிலை பொடிக்கு வந்துட்டு மிளகு இருந்தால் தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக வந்துட்டு மிளகு கொஞ்சம், காஞ்ச மிளகா கொஞ்சம் வச்சுருக்கேன். கருவேப்பிலை பொடிக்கு புளி போட்டால் நல்லாயிருக்குன்றதுக்காக கொஞ்சம் புளி நான் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு. இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து வானலில் வந்துட்டு இந்த பருப்பு, மிளகு, மிளகா இது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். எள்ளு, உப்பை தவிர மற்ற எல்லாத்தையும் வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். எள்ளு, உப்பு, புளி இதை தவிர மற்ற எல்லாத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். பார்த்திங்கன்னா இப்போ எல்லா பருப்பையும் சேர்த்துருக்கோம். இப்போ வந்துட்டு நல்லா வந்துட்டு செவக்கிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்திருக்கேன். ஒரு சிலருக்கு வந்துட்டு பருப்பு வந்துட்டு பருப்புக்கு ஈக்குவலாக வந்துட்டு போடுவாங்க. நான் இன்றைக்கி வந்துட்டு பருப்பு கொஞ்சம் கம்மியாகவும் கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாகவும் தான் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா வந்துட்டு நம்ம வந்துட்டு கருவேப்பிலையை வந்துட்டு நிறைய பசங்கள்லாம் அவாய்ட் பண்ணிடுறாங்க இல்லையா? வீட்டில் வந்துட்டு நம்ம சாம்பார்லேயோ எது சட்னி, ரசம், மோர் இந்த மாதிரி எதில் நம்ம கருவேப்பிலையை போட்டோம் அப்படின்னாலும் எடுத்து எடுத்து தான் வெளியே வச்சுருவாங்க. அதுக்காக தான் நான் இந்த பொடியே செய்கிறேன். அவங்க வந்து கருவேப்பிலையை வந்துட்டு சாப்பிட்ணுன்றதுக்காக. அதனால வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக கருவேப்பிலையை கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு நான் வந்து இந்த பொடியில் வந்துட்டு கருவேப்பிலையை அதிகமாகவும் பருப்பு வகையில் வந்துட்டு கொஞ்சம் குறைச்சும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தகுந்தாப்பில் கருவேப்பிலை கம்மியாக வேணும், அதிகமாக வேணும் அப்படின்றது வந்துட்டு உங்களோட விருப்பம். அதுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எள்ளு நல்லா வெடிச்சிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ இதில் வந்துட்டு உப்பு, புளி அதையும் நம்ம வந்துட்டு வறுத்து சேர்த்துக்கிட்டோம். இங்கே வந்துட்டு கருவேப்பிலையும் வந்துட்டு லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். இது ஆல்ரெடி நல்லா வறுத்து தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஒரு சூடு பண்ணி நம்ம அரைச்சோம் அப்படின்னா ஈஸியாக அரைச்சிடும். மிக்சியில் போடும்போது பொடியாகிறதும் வந்துட்டு நம்மளுக்கு ஈஸியாக பொடியாயிடும். அதுக்காக ரொம்ப ஹையில் வச்சு பண்ணுனா வேண்டாம், மீடியமாக வச்சு பண்ணுங்கள். போதும். நல்லா வாசம் வரும், கருவேப்பிலையோட வாசம். ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி இது வந்துட்டு நல்லா வந்து காஞ்சு தான் இருக்குது. அதனால் ரொம்ப வறுக்க வேண்டிய அவசியம் இருக்காது.
ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. பாருங்கள், இப்போ நம்ம வந்துட்டு நல்லா வந்துட்டு பவுடராக அரைச்சிட்டோம். இது கொஞ்சம் வந்துட்டு ஆறட்டும். மிக்சியில் போட்ட அந்த சூடு இருக்கும், அது ஆறினவொடனே வந்துட்டு நம்ம எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். கருவேப்பிலை பொடி எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.